அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் 71. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 11/3/2025 திங்கள். அகங்காரம் அழிவை கொணர்கிறது. தன்னடக்கம் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் வழிகாட்டுகிறது. செயல்பாட்டு அருள்வாழ்வு. பிரான்சிஸ் நடத்தையிலும் கருத்துகளிலும் மனத்தாட்சி காட்டியதோடு தனது கருத்துக்களை விடாப்பிடியாக வைத்திருப்பதை வெறுத்தல். மனசாட்சியே அனைத்து புண்ணியங்களின் பாதுகாவலரும் அலங்காரமும் ஆகும். இந்த அடித்தளம் இல்லாத எந்த அருள்வாழ்வு கட்டிடமும் உயர்ந்து காணப்பட்டாலும் அது அழிவையே சந்திக்கும். பல்வேறு கொடைகளால் அலங்கரிக்கப்பட்ட பிரான்சிஸ் மனத்தாட்சி என்னும் கொடையினால் நிறைவாக நிறைக்கப்பட்டிருப்பதால் அவருக்கு எதுவும் குறைவுபடாது. அவர் எல்லாவற்றையும் புனிதத்தாலும் அழகும் பொலிவும் கொண்டிருந்தாலும் தனது சொந்த கணிப்பில் அவர் தன்னை ஒரு பாவியாகவே கருதினார். கிறிஸ்துவிடமிருந்து அவர் கொண்டு கொண்டபடியே தன்னை கட்டியெழுப்பவும் அடித்தளமிடவும் முயன்றார். அவர் தான் ஆதாயமாக்கி கொண்டவைகளை மறந்துவிட்டு தன்னிடம் குறைவானதையே தன் கண்முன் கொண்டு தற்போதைய நிலையில் இன்னும் எவ்வளவோ குறைவாக உள்ளது என்று சிந்தித்தார். ஆரம்ப நிலை புண்ணியங்களில் திருப்தி கண்டு இருந்துவிடாமல் அதிகமான நற்பண்புகளை கொண்டு புதியனவற்றை சேர்த்து கொள்வதையே லட்சியமாக கொண்டிருந்தார். அவர் நமது செயல்களிலும் கருத்துகளிலும் தன்னை பற்றிய கணிப்பிலும் மிகுந்த மனத்தாட்சியை கடைபிடித்தார்.
கடவுளின் இளவரசர் பிரான்சிஸை மின்னி ஜொலிக்கும் மாணிக்கத்தினால் அன்றி வேறு எதனாலும் மறை தலைவராக கொள்ள முடியாது. அவர் சிறியவர்களுள் சிறியவராக கடையவராக இருந்தார். இந்த புண்ணியமே, இந்த நற்பெயரே இந்த அடையாளத்துக்குரிய அவரை சபையின் தலைமை பணியாளராக எடுத்து காட்டியது. அவரது வார்த்தையில் ஆணவமும், அவரது அங்க அசைவுகளில் ஆடம்பரமும், அவரது செயல்களில் கர்வமோ இருக்கவில்லை. அவர் பலவற்றின் பொருளை இறை ஏவுதலால் கற்று கொண்டார். ஆனால் மற்றவரோடு உரையாடுகையில் தனது கருத்துக்களை விட மற்றவரின் கருத்துகளுக்கு முதலிடம் அளித்தார். மற்றவரின் கருத்துகள் தனது கருத்துக்களை விட பாதுகாப்பானவையாகவும், தனது கணிப்பை விட மற்றவரின் கணிப்பு சிறந்ததாகவும் எண்ணினார். ஒருவர் தனது சொந்த கருத்து என்ற பணப்பையை இழக்காதிருக்கும் வரை கடவுளுக்காக எல்லாவற்றையும் அவர் துறக்கவில்லை. மத்தேயு 19:21 என்று அவர் சொல்வதுண்டு. பிறர் தன்னை புகழ்வதை விட தன் மீது குற்றம் சாற்றுவதையே அவர் விரும்பினார். ஏனென்றால் புகழ் அவரை வீழ்ச்சியுற செய்யும், மற்றது அவரை மாற்றமடை செய்யும் என்று அவர் நம்பினார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. மனத்தாட்சியே அனைத்து புண்ணியங்களின் உச்சம். மனத்தாட்சி என்கிற விழுமியத்தையே பெரிதும் விரும்பினார். அதையே இயேசுவிடம் கற்றுக்கொண்டார். சுயநலம் உடைய எவரும் ஒருபோதும் நற்செய்தியை பின்பற்ற முடியாது. ஏனெனில் தியாகமே அருள்வாழ்வின் அடித்தளம். அடுத்தவருக்காக தன்னையும் தன் வாழ்வையும் இழப்பவர்கள் மட்டுமே அருள்வாழ்விற்கு தகுதியானவர்கள். தான் என்ற சுயநல வட்டத்தில் சுழல்பவர்கள் ஆணவம் என்ற மையப்புள்ளியை கொண்டிருப்பார்கள். ஆனால் காலப்போக்கில் அவர்களுடைய ஆரம் காலப்போக்கில் காணாமல் போகும், விட்டம் விடை தெரியாமல் போகும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்ற மூன்றையும் துறப்பதுதான் அருள் வாழ்வு. பக்குவப்பட்ட மனநிலை அருள்வாழ்வின் கருவூலமாகும். அருள்வாழ்வின் கருவறையே பற்றற்ற நிலைதான்.
அருள் வாழ்வுக்கான இலக்கணம் கீழே. 1. கையில் வைத்திருக்கும் திருவோட்டுக்கு மேல் எந்த உடைமையும் அருள் வாழ்வினை கொண்டிருத்தல் ஆகாது. கையில் வைத்திருக்கும் திருவோட்டுக்கு மேல் எந்த உடைமையும் அருள் வாழ்வினர் கொண்டிருத்தல் ஆகாது. 2. எளிய கந்தை துணியையே ஆடையாகவும் கொண்டிருக்க வேண்டும். 3. இயற்கையில் அமைந்த மரத்தடியில் வாழ்தல் வேண்டும். கற்குகையை இருப்பிடமாக கொண்டிருக்க வேண்டும். 4. ஒற்றை வளையல் போன்று யாருமற்ற தனிமை எப்பொழுதும் வேண்டும். 5. எல்லா உயிர்களிடத்திலும் எவ்வித பேதமுமின்றி அன்பு காட்டுதல் வேண்டும். சந்நியாசம் அல்லது அருள்வாழ்வு என்பது வாழ்வை துறப்பது அன்று, மாறாக செய்யும் செயலின் பலனை துறப்பது. உண்மையான பலி என்பது சுயநலத்தை சுத்திகரம் செய்வது. வாழ்க்கை என்பது தன்னிடம் உள்ளதை பிறருக்கு கொடுப்பது, அடுத்தவரிடமிருந்து எதையும் என்பது அன்று என்று ஹென்ரிக் விக்டர் ஹியூகோ. பிற துயர் தீர்க்கும் பெருங்கருணை ஒன்றுதான், பிற துயர் தீர்க்கும் பெருங்கருணை ஒன்றுதான் மனித வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும். அதற்கு பற்றறுந்த நிலை சிறந்த வழியாகும். நாளை சந்திப்போம்.